செஞ்சு கொடுத்தாங்க. புது குடிபூரலண்டும் வந்த நான் அடுத்த நாள் வந்து வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி பார்த்தா ஏலாம் போயிட்டு சில பல காரணங்களால இங்கால பக்கமே வேலையெல்லாம் போயிட்டு. ஓகே ரஷ்மி, அப்ப நீங்க தான் டீச்சருக்கு கிஃப்ட் கொடுக்க போறீங்க.
Thank you thank you. என்னடா இருக்குது?
ஓப்பன் பண்ணி பாருங்க. என்ன உலம் கிஃப்ட் என்ன? நல்லா இருக்கு. அங்க வந்திருக்க சாப்பாடு பொருளை பாருங்க என்னண்டு. பழம், பலாப்பழம் தொங்கி கொண்டு தான் போக போதே.
பலாப்பழம் பலாப்பழம்.
உரைச்சி விட்டு போறீங்களா?
ம்
அரிசி அது அங்கால தானே. மீனும் பொரிச்சு எடுத்தாச்சே.
மறக்குது.
ஓகே ஓகே, சாப்பிடுவோம் தானே. சாப்பிடுவோம்ன்றதுக்கு எல்லாமே சாப்பிட்றேன். ம் ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS black.
ஹாய்.
இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இந்த வீடு எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தனுசாட அம்மாக்கள்ட புது வீட்டில் இருக்கிறோம். என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், புது வீட்டில் வந்து முதல் நாள் வேலை செஞ்சு கொடுத்தாங்க. புது வீட்டு குடிபூரலண்டும் வந்த நான் அடுத்த நாள் வந்து வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி பார்த்தா ஏலாம் போயிட்டு சில பல காரணங்களால இங்கால பக்கமே வரையலாம் போயிட்டு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்கவும் இல்லாம போயிட்டு இன்றைக்கு வந்து வந்திருக்கிறேன். கட்டாயம் கொடுக்கணும்னு சொன்னா இந்த புது வீட்டில் வந்து நான் கொடுத்ததா வந்து ஏதாவது ஒன்று இருக்கணும். இருந்தா தான் நான் வரைக்கெல்லாம் ஞாபகப்படுத்தேன். இல்லாட்டி ஜஸ்ட் நான் பார்த்து சொல்லுமா, இது சஜியக்கா தந்தவா என்ன மாதிரி ஞாபகம் இருக்கும். அது ஞாபகத்தாத்துக்கு தான் அந்த கிஃப்ட் கொடுக்குறது. அப்போ அதையும் கொடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டியை கப்பில் வந்து டீயும் ஊற்றி கொண்டு வைக்கிறேன். குடிச்சிட்டு மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த வீடு குடிவுறலேருந்து வீடெல்லாம் வடிவாக சுற்றி காட்டையெல்லாம் போயிட்டு என்ன தானே ஏன்னா சொன்னால் ஆக்கள் அதோட எல்லா அறைக்கு ரூம்லேயும் ஆக்களை இருந்த ஒரே கசகசன்றது, அதனால காட்டெல்லாம் போயிட்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து
ம்
கதைச்சேன்.
வடிவாக சூப்பராக வந்து நாங்கள் வடிவாக சுற்றி காட்டுவோம். வேணா தானே சார்?
ம்
ஓகே, ரெண்டு மூணு வார்த்தை இழுத்து விட கதை கதை எனிதான் கதை எனிதான் இருக்கும் கதை.
அப்புறம் கதை இருக்கு. இனித்தான் இருக்கு.
ஓகே, இப்போ வந்து நான் டீயை குடிக்க போகிறேன்.
கருணா காலையில் தனியாக வர கொஞ்சம் கதை ஓ ம்
கொஞ்சம் என்னோட கதைச்சு போட்டு தான் அவள் வந்து வீடியோவில் கதைப்பாள். ஓகே, டீயையும் குடிச்சிட்டு உங்களுக்கு ஒரு வீடையும் சுற்றி காட்டுவோம். வேணாம் தானே?
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜஸ்ட் நான் எங்களுக்கு கொண்டு வந்திருக்க பொருட்டில் எங்களுக்கு கொண்டு வந்திருக்க சாப்பாடு பொருளை பாருங்க என்னண்டு. பழம், பலாப்பழம் பலாப்பழம்
பலாப்பழம் பலாப்பழம்
சொல்லுங்க பலாப்பழம்.
பலாப்பழம் பலாப்பழம்.
பலாப்பழம் பலாப்பழம்.
பலாப்பழத்துல பாயசம் சாப்பிட்டுருக்கீங்களா?
ம்
நான் வந்து பாயசம், பலாப்பழ பாயசம். ஓ
நீ செய்து யூடியூப்ல பார்த்தனா?
சூப்பரா இருக்கு.
ம்
அப்படியே பொங்கலை.
அனிதாக்கா அந்த அனிதாக்கா அபி.
ஆ ஆ சாப்பிட்டு அங்க தொங்கி கொண்டு தான் போக போதே.
புட்டோட தான்
புட்டோட சூப்பரா இருக்கு. அரிசிமா புட்டோட.
திருப்பி போகணுமா?
ம்,
புட்டோட சாப்பிடுங்க.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
இப்போ வேணாம். இப்போ இது சாப்பிட்டாச்சு, இப்போ டீ குடிச்சாச்சு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
கிருஷ்ணாட ஹைட் நல்லா இருக்கு.
ஜஸ்ட் பலாப்பழம் டேஸ்ட் இல்லை சரியா?
கிருஷ்ணாட
எந்த கையால உரிச்சு?
ஜஸ்ட்னா அந்த கைப்பட்டோன்னா நல்ல தேன் மாதிரி டேஸ்டா வந்துட்டு.
ம்
அதோட எங்கட கையும் பக்கத்துல படுற பட்டு சாப்பிட டேஸ்டா இருக்கு.
உங்களோட கைப்பட்டோன்னு கொஞ்சம் புளிக்குது லைட்டா.
கொஞ்சம் நேரம் பராப்பழ கறி வந்து அடிக்கப்படும்.
ஹாய் சொல்லிட்டு போங்க ரெண்டு பேரும். ஹாய், இங்க வாங்க, இங்க வாங்க. என்ன தேர்த்துருக்குறேன்.
நாங்க ஸ்கூல்ல இருந்து வந்துட்டோம்.
ஸ்கூல் இல்லை, டியூஷன். டியூஷனுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? இப்போ என்ன செய்ய போறீங்க?
நாங்க இப்போ வந்து விளையாட போறோம்.
விளாட போறீங்களா? ஓகே. ஏ நாங்கள் வந்தோடனே டீ குடிச்சினாங்க. இப்போ திருப்பி ரெண்டாம் தரம் டீ ஊற்றி தந்துருக்குறா. ஏ நீ டீ குடிக்கிறதா காட்டக்கூடாது, நான் காட்டுவேன். ஓகே அஸ்மி, அப்போ நீங்கள் தான் டீச்சருக்கு கிஃப்ட் கொடுக்க போறீங்க. ஏன்னு சொல்லுங்க. ஏன் வீடு குடிபூரல்?
குடிக்குற குடி புற வீடு குடி புற ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்போம்.
வீடு குடிபூரலுக்கு. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து கிஃப்டை கொடுங்க உங்களோட டீச்சருக்கு. உடைய கட்டும் டீச்சர்.
நாங்க தான்
சரி வாங்க. என்னன்னு சொன்னா எங்களுக்கு வரையலாம் போயிட்டு.
கொடுப்போம்.
இப்படி இப்படி ரெண்டு.
நாங்க தான் வாங்கினோம்.
சரி டீச்சர்
ஒரு பைக் பண்ணி டீச்சர்
Thank you, thank you. என்னதான் இருக்குது இதுக்குள்ள?
நாங்க பிரிப்போம் பிரிப்போம்.
இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நீங்க உடைச்சி பார்க்கணும். இப்படி இப்படி இருங்க. டீச்சர் இருக்கட்டும். இல்லை வாங்க, நீங்க அங்கால இருங்க, தம்பி அங்கால இருங்க.
பாப்போம்
ரெண்டு பேரும்.
பாப்போம் என்ன இருக்குண்டு.
ஓ என்ன இருக்குன்னு உடைச்சி வாங்க.
ஓ பாப்போம் பிரிச்சு. நான் ஓபன் பண்ணுறேன். ஓ
அஸ்மின் சேர்ந்து திருப்பி ஹெல்ப் பண்ணுங்க. அஸ்மின் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுங்க.
இருக்கிறேன்னா நான் ரெண்டு பேருக்கு.
அது கவரை வச்சிருக்கிறோம்.
ஓபன் பண்ணி பாருங்கள் என்ன இருக்குது. ஓபன் கிஃப்ட். இல்ல என்ன கிஃப்ட்?
ஓபன் பண்ணி பாருங்கோ என்ன இருக்குன்னு.
வா,
வாவ்,
யானை மணி கூடல.
சூப்பர்.
நங்கூர மணிக்கூடு.
மங்கூரு மணி.
நங்கூரம்.
வாவ்,
வடிவே இருக்கு.
பட்டு நகர்த்துவோமா?
சூப்பரா இருக்கு.
அதே இருக்கா?
இந்த வடிவான கேள்வி எங்களுக்கு கண்டாடி மணிக்கூர் வந்ததுக்கு thanks.
கொழுவி விடுவாங்க. அஸ்மி அஸ்மி தான் அஸ்மியை கொழி விட்ட மாதிரி இருக்கட்டும். என்ன அஸ்மி?
ஓ என்ன?
அதை கழட்டி.
ஓகே, கொழி விடுங்க. இதெல்லாம் கிஃப்டா வந்தது.
ஓ
ம், இதை மாதிரி இன்னொன்று இருக்கு.
ஆ உங்களோட கிஃப்ட் என்னது?
வந்த கிஃப்ட்டுகளை காட்டுலதா?
காட்டுங்க. இதை கலட்டிட்டு இதை தந்தாக்கள் போறாங்களே.
இல்ல, இது வடிவா இருக்கு.
அவ நேரத்தை செட் பண்ணி போட்டு.
அம்மா என்ன பெருசு?
ஓகே ஓகே, இப்போ இது அந்த இது பண்ண இதை வந்து அடுத்த இதில் ஹோலி விடுங்க. ஓகே, என்ன?
Super.
Thank you. Okay, welcome.
Asmita
Okay, எங்க உங்களோட வீடு குடி விட கிஃப்ட்டுகளை காட்டுங்க. சு இங்க பாரு, இதுக்குள்ள பாருங்க
எப்படி கிஃப்ட் எல்லாம்.
கிஃப்ட்டுகளை பாத்தீங்களா அஸ்மி?
ஓ, what
வா, வடிவா இருக்கேனே.
இது
இது என்னது?
wow, beautiful கண்ணாடிங்க.
சுடுதண்ணி போத்தலா? ஆ
Beautiful, beautiful.
எடுத்து கப் ஊற்றி குடிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஓகே.
இது வந்து இது ஒரு மணிக்கூடு
Beautiful. நான் போய்
மணிக்கூடு. ஆ
இந்த மணிக்கூடு
ஆ, இது உண்டு. நல்ல காலம் நாங்கள் வாங்கல இப்படியெல்லாம்.
மற்ற இந்த கிளாஸ்.
கிளாஸ். ஆ, இதெல்லாம் அம்மா டீ ஊற்றி தந்துருக்கா. வாவ், இதுவும் நல்லா இருக்கு. வாவ், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ம், நல்ல வழியாக இருக்கு. இவ்வளோ கிஃப்டாக வந்தது? இவ்வளோ கிஃப்ட் தான் வந்ததா? வேற கேட்டில் வந்திருக்கு.
இது வந்திருக்கு. இது கேக்கு.
ரைஸ் குக்கர் வந்ததா?
ரைஸ் குக்கர் இருக்கு.
ஆ, ரைஸ் குக்கர் ரெண்டு கேட்டில் வந்திருக்கோ.
ரைஸ் குக்கர் இது இந்த உண்டு.
ஆ, இது உண்டு.
ரெண்டு மூன்று.
மூன்று கேட்டில, மூன்று கேட்டில். இது
அது அப்போ வெளிநாடு வந்தது.
ஆ முடி சொல்லணும்.
மூடி.
ஓகே, வா, இவ்வளோ கிஃப்ட் என்ன? ம், நல்லா இருக்கு. அங்கே முன்னுக்கும் கொழி விட்டுருக்குறீங்க. என்ன? ஓகே, பாப்போம். எல்லாத்துலேயுமே அடிச்சு விட்டீங்கன்னா சரியாங்க அப்படியே. ஓகே, சூப்பராக இருக்கும். என்ன செய்கிறேன்னு சொல்லலை.
ஜூஸ் கிடைக்கிறேன்டி.
மற்ற இது என்னது?
சீனி
ம்,
காணுங்க.
தள்ளி போடுற மாதிரி கிடக்கு. ம்
தண்ணியான கலக்கலாம்.
ம்
மேங்கோ ஜூஸ்.
வாங்கிக்கோ.
மேங்கோ வெக்க தானே குடிச்சாதான் உங்களுக்கு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கு.
ம், தென்பா இருக்கு.
காயம் காணாமா? காணுமா?
சாயங்காலம்
காயமா என்ன
கொண்டாபம் குடிச்சு கொஞ்சம்
காண மாட்டேங்குது. கலர் காணாம இருக்கு.
கலர் ஆடி விளையாட்டு குடிச்சு டேஸ்ட்டு தான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே உலக வச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக போயிட்டு 1 மணி ஆகிட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தனால லேட்டாக போயிட்டு மழை மழைன்னு சமைக்க போகிறோம். இப்போ நான் சோறு காய்ச்ச போகிறேன். நான் தனுஷா வந்து டபுள் செய்ய போகிறேன். மழை மழைண்டா எவ்வளோ வேகமாக சமைக்கணுமோ அவ்வளோ வேகமாக சமைப்போம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா உலக வச்சுட்டு பொன்னி அரிசி தான் வாங்கி வச்சிருக்கோம். நாங்கள் வந்து போட போகிறோம், போடுவோம். ஓகே, என்ன இறைச்சி விட்ட போறீங்களா? வந்து
ம். கத்தி கொஞ்சம் முட்டை தான்.
நல்ல பெரிய கத்தி இறைச்சி வெட்ட வெட்டி முடிச்சிடுவேன் இந்த கத்தியில.
ஓ. ம். இதெல்லாம் வெட்டுறேன்.
ஆ,
பெரிய பெரிய துண்டா போடாம இல்லாட்டி.
நீ எப்படி வளமையாக செய்றீங்க அப்படி சரி.
சரியா?
ம், இதில் துண்டா.
மீ மீ இப்படி வெட்டுறது தானே?
ம், எங்கால அரிசி அவிது அங்கால தானே.
கொஞ்சம் போட்டாச்சு.
இங்கால வந்து என்ன அவிய டவனுக்கு பொறிக்க போகிறோம்.
ரஜி ரஜி ஆகுது. ஓ ஓ.
என்ன அவிய விட்டு உப்பு போடுங்க. உப்பு போட்டு அவிய விட்டுட்டு பொறிப்போம். ஓகே, ஏன் கதைக்க மாட்டீங்க?
ம்.
வாய் பேச தெரியாது உங்களுக்கு? வடிவா தானே கதைப்பீங்க.
ம்.
கதைங்க, என்ன செய்றீங்க? எங்க?
வெங்காயம் வெட்டுறேன்.
ம், அழுது அழுது ஐயோ எனக்கே கண்ணெறியுது.
அழுது அழுது வெட்டுறேன்.
உங்கள் வந்து ஆக்கினே தாராளன்னு யோசிப்பேனே.
சரி, என்ன ஆக்கினேன்? இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
இங்கே இது இப்படி செஞ்சு கொடுக்குறது எனக்கு இந்த கத்தியால் வெட்டு நல்ல கூர்.
ம்.
நீ நின்று அந்த கத்தியாலே நல்லா நம்பில. வெட்டுங்கள். இஞ்சால நான் அடுப்பை பார்க்குறேன். ம், என்ன ஆ உரைக்கிட்டு தான் பொறிக்கணும் என்ன?
அவிஞ்சிட்டு இருக்கும். ஓ.
ஓகே, உராக்குங்க.
கையில் சுடும் பயமாக கிடக்கு, அதை அனுப்பி இருக்கும்.
ம், என்னண்டு?
எண்ணெயை ஊற்றுவாங்க.
ஆ, என்ன பொறிக்கட்டுமே என்ன பொறிக்கிறதுக்கு.
கொதிக்கும். ம். காணாட்டி விடலாங்க.
ஆ ஓகே.
காணுமா?
இங்கால வடிவா ஏதோ எல்லாம் பிரிச்சிருக்கிறீங்க இப்போ புதுசாக.
ம்.
எப்போ பிரிச்சறீங்க?
நேற்று நீங்கள் தான் வந்து நீங்கள் தான் பிரிச்சு நீங்கள்.
சும்மா கேட்குறது தான். நாங்கால எல்லாத்தையும் இருக்கு. ஓகே, சோறு வடிச்சுட்ட வேணே.
ம். அங்காள பரம் தான் சரி, முகமெல்லாம் சரியா.
ம், ஓகே. இங்கால இறைச்சிக்கு எண்ணெய் வச்சுட்டு போடலையா இறைச்சி?
ம்.
சரி, பக்கத்தில் இருந்து போடுங்க.
இல்லை பயம்.
நல்லா தான் சமையல் செய்கிறீங்க.
ஓகே,
ஏற்கனவே அவிஞ்சாதானே.
ஏற்கனவே அவங்க தானே
அப்புறம் ஆகணுமெண்டா கடிபடாது. எங்களை பல்லு இல்லையல்ல, கிளவியெல்லாம் நாங்களும்.
சரியா? சரியா தான் நீங்கள். அடுத்த போடுங்க.
தண்ணி இருக்கு.
என்ன சாப்பிட்றீங்க?
மீன் பொரிக்கணும்.
இறைச்சி எல்லாம் பொரிச்சாச்சனே.
ம், மீன் கிடக்குது.
மீனும் இறைச்சி மீன்.
ம், பறக்குது. ம்
ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னா இறைச்சி எல்லாம் பொரிச்சாச்சு. ஓகே, மீனும் பொரிச்சு எடுத்தாச்சனே. பொரியலை பார்த்தீங்களா? இந்த அந்த எண்ணெயை ஊற்றியே நாங்கள் டெவல் போடுவோமே.
ம். ஓ, நீ சிக்கன் வேணாம் கொஞ்சம்.
சரிங்களா? மீன் பொரியலை. நான் சிக்கனமா?
ம்.
ஓகே, அடுப்பணி பாடுங்க அந்த அடுப்பை.
ஐயோ, ம்.
ஓகே, எண்ணெய் ஊற்றுங்கள்.
மீன் மணக்கா அப்படி எல்லாம் மச்சம் தானே.
அது பரவாயில்ல. ஆனால் ஒரு கிலோ இறைச்சி பார்த்து எவ்வளோ வந்திருக்கண்டு?
கூட வந்திருக்கா?
கொஞ்சம் வந்திருக்குது.
ஓ, அது வெட்ட அப்படிதானே. நான் 1.5 கிலோ வாங்கிங்களா?
என்னடி? ஓகே, பார்த்தீங்களா? இறைச்சி பொரியல்.
இது வாங்கிட்டேன்.
வெங்காயம் போட அப்படியே வெங்காயம் உள்ளி பச்சை மிளகாய் எல்லாம் அப்படியே அந்த போட்டால் தான் நிறைய போட்டால் நல்லா இருக்கும் இந்த
வெங்காயம் ஓ, நல்லா இருக்கு. இன்றைக்கி எங்களை விட்ட வெள்ளைக்கறி இல்லை, டெவலும் சோறு மீன் பொரியல் எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு.
சூப்பராக இருக்கும் சாப்பாடு. எங்களுக்கு பிடிக்கும். முதல்ல முறுக்கா செஞ்சு சாப்பிட்டாங்களே நீங்கள்?
ஆ.
நல்லா இருக்கும். டபுள் தனியாக சாப்பிடவே சோறு அவ்வளோ முடிஞ்சிடும்.
ம்.
உள்ளியன் வெட்டா முழுசா போட்டுக்காய் இந்த மறந்துட்டியா?
எங்க
சரி போடு.
சரி, அது கிடக்கட்டும், அது இதாக இருக்கட்டும். புள்ளி முழு சாப்பிட்றோம் மாறி வந்துட்டாடி.
ஓகே, வதங்கட்டும். சோஸ் பேக்கெட்டா ஒரு சைட்டாக வெட்டுங்க.
இது சின்ன வெட்டுறாது.
தக்காளி சோஸ்.
ஒரு சைட்டாக விட்டு அதில் உடாச்சி பூட்டு போடுற.
இல்லை இல்லை, இது இதுக்குள்ள அந்த ஊட்டுறதானே இல்லையா?
இல்லை இல்லை, பூட்டுற இல்லை இல்லை.
வேணாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டேன். அப்படி இப்போ உப்பும் போட்டு கத்தர் தூளும் போட்டு சோசும் போட்டு பிரட்டுவோம்.
ம் கட்டத்தூள் ம் கொஞ்சம் பொரிஞ்சாலும் போல.
ஓகே.
சரிதானே?
ம்
மிளகாயும் கூட போட்டு இல்லையோ?
ம் ஓகே. உப்பு போடுங்க. ம் சோறு கேட்டா.
ம்
ம்
வேணுமா?
ம்
ஓகே தானே?
ம் இப்போ
கொடுக்கட்டுமே
ம் ஓகே ஓகே.
மறந்துட்டு
ம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பசி வந்துட்டு.
டபுள் டபுள் வேணும்னா என்னட்ட வாங்க, சரியோ?
ஓகே, என்னண்டு டபுள் பண்ண வேண்டாம், ஒன்றுட்டு வரதா?
ஓ, நான் வடிவா செய்வேன்.
ம்
அதை மட்டும் தான் செய்ய
சோறும் காய்ச்ச தெரியாதா? பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இப்பயே பசி வந்துட்டானே.
எனக்கு தான்.
ஓகே.
இப்படி அவியட்டு கொஞ்சம். ஐயோ,
ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட டபுள் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் வந்து சாப்பிடுவோம். ஓகே, சமையல் ரெடி. சாப்பாடு போடுங்க.
சோறு எடுக்க எப்பயும் கறியாக தான் எடுக்கும்.
நீங்கள் நடுவில் எடுத்துட்டு நைஸாக கரையில் பார்த்துட்டீங்க.
ம் சரி,
ஓகே, போடுங்க. ம் போடுங்க. யாரு கிளாஸில்?
எனக்கு உங்களுக்கு நீங்கள் போடுங்க, உங்களுக்கு நிறைய. நான் கொஞ்சம்
அதில் நீங்கள் போடுங்க, நான் சாப்பிடுவேன். அப்புறம் நிறைய போட்டு போடு, சோறை போடு. இங்கே மீன் பொரியல் எல்லாம் இருக்குது. இறைச்சி பொரியல், தசிக்கு இறைச்சி பொரியல்.
இதுக்கு ஹஸ்பண்டுக்கு போடுறேன், மேனனுக்கு.
ம் போட்டு கொடுங்க. ஓகே, மீன் பொரியல். ஓகே, ம் டெவலப் போடுங்க வந்து, டெவலப் போடுங்க, டெவலப்.
கோப்பி கொடுக்கட்டேன்.
ம்.
இதார் குணக்கா போட்டுக்கோ கொஞ்சமா. ஏன்?
நான் போய் எடுப்பேன்.
ஓகே, சாப்பிடுவோம் தானே?
ம்.
ஓகே, சாப்பிடுவோம் தானே? சாப்பிடுவோம்ன்றது கிடையாது, எல்லாரும் சாப்பிட்றேன். சாப்பிடு. ம், நல்லா இருக்கு. என்ன சாப்பிட்டு பார்த்து இல்லையா?
பசி.
பசி இல்லையா? இல்லை பசிக்குதா?
பசிக்குது.
எல்லாருக்கும் பசிக்குதான். சாப்பிடுங்க. ம், ஓகே, சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்கு. சாப்பிடுவோம் முதல்ல நாங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று கல்பனா டீச்சர் வீட்டை போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து தனு வீட்டை வந்து நல்லா வடிவம் மதியம் சமைச்சு சாப்பிட்டு ஏழாது
இன்றைக்கு வந்து நான் வந்து ஸ்கூலுக்கு போக வலிக்கிட்டேன்.
அவ வந்து டியூஷனுக்கு போக வலிக்கிட்டா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சு டெவல் எல்லாம் போட்டு சூப்பராக வந்து டெவல் எல்லாம் செஞ்சுருந்தா சாப்பிட்டு இப்போ வந்து ஏழாவது உண்ட மயக்கத்தில் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் படுத்து கிடந்துட்டு இப்போ வந்து வெளிக்கிட்டம் போயிட்டு அதே போல் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே, முடிப்பா தானோ வீடியோ? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நானும் தனுஷா.
நீங்க
நான் உங்கள் ரச்சிகா.
பாய்.
பாய் பாய்.
பாய்.